அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பிரமிப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், காட்ட போகிறேன். பிறந்ததுனால இந்த உலகத்தில் ஒரு மனித பிறவி எடுத்ததுனால நம்ம ஏதாவது இந்த உலகத்துக்கு செய்து கொடுத்துட்டு போகணும். கண்டிப்பாக உலகத்துக்கு செய்து கொடுத்துட்டு போகணும். இல்லைன்னா அது பிறந்ததுக்கு அர்த்தமில்லாமல் போயிடும். அப்படி இருக்கும் தச்சத்தில் 13 வயசில் இந்த ஜோதிடத்துறைக்கு நான் வந்தேன். எங்களுடைய ஊரில் கிராமத்தில் 8வது வரைக்கும் தான் அந்த கிளாஸ் உண்டு. அப்போ 8 5 13 வயசுக்கு மேலே பஸ் ஏறி போய் படிக்கிற வயதும் பத்தாது, படிக்கிறதுக்கு காசும் கிடையாது. அப்படி உள்ள காலகட்டங்களில் எங்களுடைய தொழிலே குலத்தொழில் வந்து ஜோதிடம்தான். ஜோதிடம்னா சாதாரண ஜோதிடம் அல்ல. ஜோதிடம் என்பது ஒரு வெள்ளை பேப்பரில் ஒரு தலையெழுத்தவே கணிக்கணும். அன்னைக்கு பேனா வாங்குறதுக்கே காசு இல்லை, பஞ்சாங்கம் வாங்குறதுக்கு காசு இல்லை, வயிற்றுக்கே காசு இல்லை, சாப்பிட்றதுக்கே காசு இல்லைன்னா பாருங்க. அன்றைக்கெல்லாம் ரொம்ப வறுமை. 1980ல் பிறந்தேன். 80ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு பஸ்ஸு போகும், அவ்வளோதான். அந்த பஸ்ஸு ஏதாவது ஒரு டயத்துக்கு வரும். அதுக்காக காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அதை விட்டுருவோன்னு சொல்லி உட்காந்துருப்பாங்க. எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு டீ கடை இருக்கும். எங்கேயாவது ஒரு மூலையில் ஒரு மளிகை கடை வச்சுருந்தாருன்னா அங்கே தான் போய் எல்லாம் பலசர கடையில் வாங்குவாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இட்லி விற்பாங்க. அந்த இட்லி கடை 1 கிலோமீட்டர் இருந்தாலும் 1 கிலோமீட்டர் நடந்து போனால் தான் அந்த 4 இட்லி கிடைக்கும். அப்போ நாங்கள் இங்கேருந்து ஜாதகம் பார்க்க போகும்போது கையில் பலகர பாசி வச்சு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு நல்ல வாக்கு சொல்லிக்கிட்டே ஜோதிடத்தை பரப்பி இந்த உலகத்தை கொண்டு போய் சேர்த்தணும். ஒவ்வொரு கிராமங்களையெல்லாம் போய் பார்க்கும்போது சாதாரண மனிதர்கள் தான் சாஸ்திரத்தை நான் நம்புகிறாங்க. என்ன காரணம்? நம்மளை போல் இருக்கிறவங்க அவங்க கஷ்டத்தை நம்ம வந்து ஜாதகம் பார்த்து உங்களுக்கு இந்த திசா புத்திகள் சரியில்லைங்க, அதனால் இப்போ கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்கள ஆமாப்பா போன மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, விவசாயம் வளரலை, வேலைக்கு ஆள் இல்லை, கூலி கொடுக்க முடியல, மழை இல்லை, மாரி இல்லை, மாட்டுக்கு வைக்கப்பில் இல்லை, அதனால் வறுமையின் நிற சிவப்பு மாதிரி தான் இருக்கிற, நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போவே வள்ளுவர் திருவள்ளுவர் குலத்தில் நம்ம பிறந்ததுனால வள்ளுவருக்கு என்னைக்கு ஒரு வாக்கு பலிதம் உண்டுன்னு எங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. வள்ளுவருக்கு ஒரு வாக்கு இருக்குதுன்னு. அந்த வாக்கு ஏன் வந்ததுன்னு நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். வள்ளுவர் கையால் ஒரு வாக்கு வாங்கினா நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு இந்த ஜோதிடத்துறையில் உண்மையாக ஆன்மீகமாக நேர்மையாக இருக்கிறவங்க ஒரு வாக்கு சொன்னால் பழிக்குன்னு எதுக்காக சொல்லி வச்சாங்கன்னா, நவ கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சக்தி திருவள்ளுவர் குலத்தில் அந்த ஜோதிடர்களுக்கு உண்டு. அப்போ இங்கே ஒரு குழந்தை பிறந்ததை எடுத்துகிட்டு வந்து ஜோதிடர் முன்னாடி படுக்க போட்டுருவாங்க. அந்த காலத்தில் குழந்தை ஆஸ்பத்திரியில் பிறந்த உடனே வீட்டில் மருத்துவம் பார்த்து அந்த குழந்தையோடு தூக்கிட்டு வந்து நம்ம சோசியர் முன்னாடி குழந்தைய படுக்க வச்சுருவாங்க. இந்த குழந்தைக்கு ஒரு சாதகம் பண்ணி, இந்த குழந்தை என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது, இந்த குழந்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்குது, என்ன ராசியில் பிறந்திருக்குது, என்ன லக்கணத்தில் பிறந்திருக்குது, இந்த குழந்தையினால் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குது, இனிமேல் இதுக்கு ஒரு கூட இன்னொரு குழந்தைகள் பிறக்குமா, ஆண் பிறக்குமா பெண் பிறக்குமா, இதுக்கு அத்தை எப்படி இருக்குது, சின்னம்மா எப்படி இருக்குது, சித்தப்பா எப்படி இருக்குது, இவருடைய தாய் மாமன் எப்படி இருப்பார், இவருடைய தாத்தா பாட்டி அப்பனை பெற்ற தாத்தா பாட்டி எப்படி இருப்பார், அம்மாவை பெற்ற தாத்தா பாட்டி எப்படி இருப்பார், அவர் ஒருத்தர் சீக்காளியாக இருக்கிறார், அவர் எப்போ குணமாவார், பங்காளிகள் எல்லாம் ஒன்று சேருவாங்களா, எங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்குமா, நாங்கள் உள்ளூரில் இருக்கலாமா வெளியூரில் இருக்கலாமா, இத்தனையும் அந்த ஒரு குழந்தையை வச்சு சாதகத்தை கணிச்சு பலன் சொல்லணும். இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். பிரபஞ்சத்தில் எங்கேயோ ஒரு மூலையிலேருந்து ஒரு கதிர்வீச்சுக்கள் அந்த குழந்தை மேலே படுது. அந்த குழந்தை பட்ட நேரம் ஒரு லக்கணத்தை போட்டு கணிச்சு அத்தனைக்கும் பலன் சொல்லணும். இது பலன் சொன்னால் என்ன பலன் எனக்கு கேளுங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். அந்த வயசுலேயே என்னமோ இறைவன் கொடுத்த ஞானம் அது. அது கடவுளுக்கு நன்றி, என்னுடைய பெற்ற தாய் தந்தைக்கு நன்றி. ஏன்னா அது ஏன் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த விஷயத்த, அந்த ஜாதகத்தை கணிச்சு லக்கணம் போட்டு நிச்சயதார்த்தம் பண்ணி இந்த குழந்தை இந்த மாதிரி ஒரு ராஜயோகத்தோடு பிறந்திருக்குதுங்க, இந்த குழந்தை அரசால் பிறந்திருக்குது, இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய் மாமனுக்கு கல்யாணம் ஆகும், இதெல்லாம் கணிதம் தான். அந்த காலத்தில் வகுத்தல் கணிதம் தான் ஜோசியம். அந்த திசாபுத்தியெல்லாம் பிரித்து ஆதி அந்த பரமநாளிகை தாய் மாதா கற்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு எவ்வளவுன்னு மகாதிசை பிரித்து நாளிகை வினாளிகையெல்லாம் போட்டு மணியை நாளிகை வினாளியை மாற்றி இத்தனை நாளிகையில் இந்த குழந்தை பிறந்து இது சாதிக்க பிறந்திருக்குன்னு அந்த ஜாதகத்தை சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும். ஆதி காலத்தில் அப்படியே சொன்ன மாதிரி பளிச்சுதுங்க. இடம் வாங்க, இந்த குழந்தை பிறந்தோடனே பூமி வாங்குவாங்கன்னு சொல்லுவோம். அந்த குழந்தை ஜாதகத்தில் பூமி யோகம் இருக்குதுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த பூமி யோகம் இருக்குதுன்னு சொன்னால் எந்த வயசில் நடக்குதுன்னு கேட்டால், அந்த செவ்வாய் பூமிகாரகன் போய் தன் லக்கணத்தை கோச்சாரத்தில் வரும்போது இந்த குழந்தை பூமி வாங்குற யோகம் வருங்க, அன்னைக்கு நீங்கள் செல்வம் வச்சுருப்பீங்க, அந்த நேரம் பார்த்து பூமி வாங்குன்னு. சரியாக அதே மாதிரி அந்த செவ்வாய் கோச்சாரத்தில் வந்து தன் லக்கணத்தை பார்க்கும்போது அந்த அமைப்பு அப்படியே கிடைக்கும். அப்போ அவர் ஜோசியருக்கு நம்பிக்கை, ஒரு ஜோசியம் பார்த்ததுனால அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, பெரிய யோகம் அல்லவா, இதெல்லாம் உண்மையாலுமே அற்புதம் அல்லவா. ஒரு காயத்தில் வந்து ஒரு ராசி கட்டத்தை போட்டு ஒரு கிரகத்தை அடைச்சி இந்த தேதியில் நீங்கள் இடம் வாங்குவீங்கன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ உங்ககிட்ட ஏதோ ஒரு சக்தி ஆண்டவன் அமைச்சு கொடுத்துருக்கிறாரு, நவகிரகத்தினுடைய சக்திகள் உங்ககிட்ட வாசம் செய்துன்னு சொல்லி அன்றைக்கி ஜோதிடர்களை மதித்தாங்க, ஜோதிடர்களை நம்பினாங்க. ஜோதிடர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது.
ஒரு சாஸ்திரவாளி வர்றாரு, அவருக்கு ஒரு சிம்மாசனத்தை கொடுங்க, அவர் ஒரு இடத்துல உட்கார வைங்க. நம்ம சாதகத்தை கணிக்கக்கூடியவர், சாதகமாக்கக்கூடியவர், நமக்கு பாதகமாக இருக்குது அதை சாதகமாக சொல்ல போகிறார். அவர் வந்து மனங்கோணாமல் அவருக்கு சாப்பாடு போட்டு அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி ஒரு நல்ல வாக்கு வாங்குங்கன்னு சொல்லி அந்த காலத்திலேயே வள்ளுவருக்கு ஒரு வாக்கு பலிதம் இருக்கிறனால தான் நான் வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனல் வச்சேன். ஏன் இந்த அனுபவமெல்லாம் எங்களுக்கு படிக்காமையே இப்படி வருது அப்படின்னா, 13 வயசுலேருந்து 30 வருஷமாக இந்த ஜோதிடத்தில் எத்தனை மக்களை நம்ம சந்திச்சிருப்போம், எத்தனை மக்களோடு நம்ம பேசியிருப்போம். ஒருத்தர் வந்து என்னை ஒரு பெரிய என்னை ஆச்சரியப்படுத்தினார். என்னன்னு கேட்டிங்கன்னா, வேக வேகமாக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தார். வந்து உங்கள் கையை கொஞ்சம் கொடுங்கன்னாருங்க. எதுக்குங்க கையை கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். இதை கொஞ்சம் கையை நான் தொட்டு கும்பிடுறேங்கன்னாரு. அப்புறம் இப்படி கையை நீட்டினா அவர் தொட்டு கும்பிட்டார். இது ஏங்க கையை தொட்டு கும்பிட்றீங்க, எல்லாம் வித்தியாசமாக கும்பிட்றீங்க அப்படின்னா, இல்லைங்க நான் சரியாக தான் கும்பிட்றேங்கன்னாரு. எனக்கு புரியல. அவர் என்ன சொன்னார்னா, 30 வருஷமாக நேரடியாக உட்கார்ந்து எத்தனை பேர்த்துக்கு இந்த கையில் சாதகம் பார்த்து பரிகாரம் பண்ணி எத்தனை பேர்த்த வாழ்த்திருப்பீங்க, அப்போ இந்த கை தானே, அப்போ இந்த கை தாங்க ஐயா ஒரு பெரிய நம்பிக்கை, அதனால் நான் இதை தொட்டு கும்பிடுறதும் ஒரு பெரிய சிறப்பு தானுங்கன்னு சொன்னார். எனக்கு ஒரு நிமிஷம் என்னை அறியாத ஒரு புல்லை அரிச்சிருச்சு. அடடா, இப்படியெல்லாம் ஒரு மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னு சந்தோஷம். இப்படியெல்லாம் சொல்லும்போது ஒருத்தருடைய அரவணைப்பு இருக்கும்போது இன்னும் சாஸ்திரத்தை கண்டுபிடிச்சி மக்களுக்கு நிறையா கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் நம்மளுக்கு உண்டு. எத்தனை கொடுமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அத்தனை பேர்த்துகளுக்கும் பரிகாரம் இருக்குது. ஆனால் சரியான கணிதமும் சரியான ஜோதிடமும் சரியான ஜாதகத்தை பார்த்து பலன் எடுத்து அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லிடலாம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர்த்துகளுக்கு பூஜை பரிகாரம் ஹோமங்கள் பண்ணி கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயம் படி போய் முறைய புண்ணியங்களை செய்ய வச்சு அவங்க கர்மாவை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் வழிகளோ அது நிறைய வழிகாட்டி கொடுத்துருக்கோம். அதனால் அந்த வள்ளுவருக்கு மட்டும் வாக்கு பலிதம் இருக்குதுங்கன்னு என்னமோ எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, இந்த பிறவியில் ஒரு திருவள்ளுவர் குல வம்சத்தில் பிறந்து எல்லாமே மறந்துடக்கூடாதுங்கிறக்காக ஏதாவது ஒரு சாதனை ஒருத்தர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் ரொம்ப காசு இல்லாத வறுமை உள்ளவங்க தான். ஆனால் அறிவோடு கொஞ்சம் எழுதி இந்த உலகத்துக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி ஒரு ஒரு பரிகாரமாக மனசுக்குள்ள மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி வச்சு 30 வருஷ அனுபவத்தை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை நான் வெளியிட்டிருக்கேன். இது ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கேன். இந்த புத்தகம் 1000 பக்கம் இருக்குது. இது பெரிய புத்தகம், ஒரு பகவத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த புத்தகம் உங்கள் வாழ்க்கையில் இது கிடைச்சதுன்னா இது மிகப்பெரிய பொக்கிஷம். 30 வருஷம் என் மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த அனைத்தும் இந்த ஒரு புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன். இந்த புத்தகத்தினால் எனக்கு ஒரு பெரிய நன்மை என்ன அப்படின்னா, இது ஒரு ரொம்ப பெரிய புத்தகங்க. புத்தரம் பிறக்கும் புத்தகம் பிறக்குமாங்கிற மாதிரி மிகப்பெரிய புத்தகம். இந்த புத்தகம் ஒரு வீட்டில் இருந்தாலே ஜாதகத்தில் எல்லாமே சுபிச்சந்தான், நடக்காத காரியம் நடக்கும். அதுதான் சுப மாரிமுத்துனே பேர் வச்சேன். நம்மளை வந்து பார்த்துட்டு போகிறவங்க அத்தனை பேர் சுபமாக இருக்கணும். அப்போ இந்த புத்தகத்தினுடைய மகிமை தூக்க முடியாமல் பெரிய வெயிட்டு, சரியான வெயிட்டு. ஆனால் இருந்தாலும் இது ஒரு சாதனையாக நம்ம பண்ணியிருக்கோம். எங்களுடைய குலம், எங்களுடைய வள்ளுவர் குல வம்சத்தில் நான் இந்த உலகத்தில் பிறந்து எத்தனையோ அனாதிபாடி எடுத்து அடக்கம் பண்ணியிருக்கேன். அனாதிபாடியெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணி காசி, கயா, அலகாபாத்து, அயோத்தியிலெல்லாம் போய் சாமி கும்பிட்டு கயாவில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்து ஆதரவற்ற பாடிகளை நிறைய எடுத்து என் கையார அடக்கம் பண்ணியிருக்கேன். இந்த புத்தகத்தை உலக மக்கள் எல்லாரும் வாழணும். எல்லா ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு இந்த புத்தகம் பயன்படும். அதுபோல் ஒரு பெரிய ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கேன். ஒரு ராஜகோபுரம் என்னுடைய சொந்த செலவில் கட்டி வச்சுருக்கேன். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நிறைய சாப்பாடு அன்னதானங்கள் கொடுத்துருக்கேன். எங்கெல்லாம் ஜோதிட மாநாடு நடக்குதோ அந்த ஜோதிட குருமார்களுக்கெல்லாம் என்னால் முடிஞ்ச ஒரு அன்னதானங்கள் செஞ்சுருக்கேன். தர்ம வழிகளை நிறைய கடைப்பிடிச்சிருக்கேன். என்னுடைய சின்ன வயசுலேயே எனக்கு அப்பா இறந்து போனதுனால, அம்மாவும் வயசானவங்களாக இருந்ததுனால, இந்த உலகத்தில் இந்த பிறவியை வந்து டைம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு 13 வயசில் நம்ம கஷ்டத்தில் நான் அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து படித்து இன்றைக்கி 30 வருஷ காலத்துக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நான் செய்திருக்கேன். இதெல்லாம் செஞ்சு எனக்கு அப்புறம் இந்த புத்தகம் வாழும், இந்த ராஜகோபுரம் வாழும், இந்த நிலையான ஆத்மாக்களெல்லாம் என்னை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு திருவள்ளுவர் குல வம்சத்தில் பிறந்து அடியன் சுப மாரிமுத்தா இருந்து ஒரு 108 கல்யாணங்கள் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி என்னென்னமோ தான தர்மங்கள் எல்லாம் சொல்லுக்கு அடங்காதது நிறையா செஞ்சுருக்கேன். நான் எதுக்காக இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, இதை சொல்கிறதுக்கு சக்தி இருக்குது, இன்றைக்கி பேச முடியுது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நம்மளால் பேச முடியாது. அப்போ பேசுங்கன்னு சொன்னாலும் செஞ்சதை பேச முடியாத அளவுக்கு இருக்கிற காலத்தில் வாய் பேசும்போது பேசாமல் வாய் பேசாதப்ப எப்படி பேச முடியும்? அதுபோல தான் சொல்கிற நேரம் வரும்போது நம்ம சாதிச்சுட்டு சொல்கிறோம். இது மக்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் இது பயன்பெறும். அப்போ இந்த வள்ளுவர் வாக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதிலே ஒரு 1100 பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன், வீடியோவாக கொடுத்துருக்கேன். அரை மணி நேரம், 1 மணி நேரம், கால் மணி நேரம். ஜோதிட வகுப்புகள், ஆதிகால பரிகார வகுப்பு ஜூம் மீட்டிங்லேயே எடுத்துக்கிட்டு இருக்கேன். திங்கக்கிழமை இரவு 8 மணி ஆனால் நிறைய மக்கள் அந்த ஜூமில் படிக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்கள். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ஓலைச்சாலையில் பிறந்து கிராமத்தில் வளர்ந்து பட்டணத்துக்கு வந்து அறிவை தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலத்தொழிலை கையில் எடுத்து 30 வருஷத்துக்குள்ள ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் கூட லீவ் இல்லாத அளவுக்கு நம்ம அறிவை செலுத்தி இந்த உலகத்துக்கு என்னால் முடிஞ்ச அடியன் subam marimuthu இருந்து இத்தனை என்ன சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன். இது ஒவ்வொருத்தரும் ஒரு சாதனையை படைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இதை முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக எல்லாருனாலையும் முடியும். படிப்பு தான் வாழ்க்கைங்கிறது கிடையாதுங்க, அழகு தான் வாழ்க்கை கிடையாது, அறிவு தான் உலகத்துக்கு போய் சேரும். எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருக்கிறாரு, வெயிட்டாக இருக்கிறாரு, அழகாக இருக்கிறாரு, லட்சணமாக இருக்கிறாரு, இது பேச இல்லை. அறிவு என்பது அழியாத சொத்து, அழகு என்பது அழியும் சொத்து. அழகு வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து வயசுக்கு தகுந்த மாதிரி அழகு இருக்கும். அதே வயசு ஒரு 10-30 வருஷம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருந்த அழகு அந்த 30 வருஷம் ஆனால் இருக்காது. ஏன் அப்படின்னா நாணயம்னு பேர் வச்சது காரணமே அதுதான். 100 ரூபாய் நோட்டு 100 வருஷம் ஆனாலும் 100 ரூபாயாகவே இருக்கும், அது எங்கே போனாலும் 100 ரூபாய்க்கு செல்லும். ஆனால் நாம் பிறக்கும்போது இருக்கிற அழகு 100 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைமுடியெல்லாம் நிறச்சி போய் கிழவியாக இருப்போம், கிழவனாக இருப்போம். ஆனால் 100 ரூபா நிறச்சி போகாது, அழகு குறையாமல் நாணயமாகவே இருக்கும். அதனால தான் அதுக்கு பேர் நாணயம் என்று பொருள். அப்போ நம்ம ஒரு வள்ளுவர் வாக்காக இருந்து நம்மளால் முடிஞ்ச இன்னும் சேவைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனையோ வெளிநாடுகள் அதுவுமே பாருங்கள், படிப்பு கம்மி. அந்த காலத்தில் 7வது 8வது கிளாஸ் இருந்ததுனால அதில் கிடைச்ச படிப்பை வச்சு Malaysia, Singapore, Muscat, Dubai, Nepal இப்படியெல்லாம் போய் ஜோதிடங்கள் பார்த்து வர்ற மக்களுக்கு நம்ம எதோ செஞ்சுருக்கோம். இதில் ஒரு பெரிய இந்த வருஷம் 2024 ஜனவரியில் இந்த வருஷத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம் என்னென்னா, ஆதிகால பரிகார புத்தகம் 1000 பக்கம் எழுதி உலகம் பூரா இன்றைக்கி கொண்டு போய் எல்லாம் படிக்கிற அளவுக்கு சேர்த்திருக்குது. அது எனக்கு வந்து என்னுடைய தாய் தந்தைக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். அப்போது இந்த உலகத்தில் கண்டிப்பாக எல்லாத்தினாலையுமே சாதிக்க முடியும். அந்த திருவள்ளுவர் கையால் ஒரு பரிகாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தோஷம் கழியும்னு ஏன் சொன்னாங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் அன்றைக்கி மண் கலையம் வாங்குறக்கே காசு கிடையாது. அப்போ அந்த சொம்பு வாங்குறதுக்கு, பித்தளை சொம்பு வாங்குறது பெரிய விஷயம். அப்போ 9 நவகிரகத்துக்கு 9 கலசம் வைக்கணும்னா 9 மண் கலையம் போய் அவங்க சட்டி இலை செய்கிறவங்க இடத்துல போய் மண் கலையம் உடையாமல் வாங்கிட்டு போய் ஒரு தலவாழை இலை போட்டு 9 இலை போட்டு அதில் பச்சரிசி கொட்டி அதில் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை செபிச்சு அதில் எழுதி அதுக்கு மேலே 9 கலசத்தில் 9 கால் ரூபா 25 பைசா 4 நாவை ஒவ்வொரு ரூபா அவ்வளோதான் போடுவாங்க அந்த காலத்தில். நாங்கள் செய்யும் போது பரிகாரம் அவ்வளோதான்.
தோட்டங்காடு இருக்கிறனால தேங்காய் கிடைக்கும். அப்போ அந்த 9 கலசத்துக்கும் நூலை சுற்றி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு அதுக்குள்ளே நவதானியம் நாணயம் எல்லாம் போட்டு அதுக்கு மாந்தலை வச்சு தேங்காய் வச்சு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு பூ கட்டி அது மாலை அலங்காரம் பண்ணி 9 கலசத்துக்கு 9 தேங்காய் வச்சு 108 மூலிகையை எல்லா பக்கமும் கொண்டு வந்து சேர்த்தி அத்திக்குச்சி, அரசங்குச்சி, எட்டிக்குச்சி, எருக்கலங்குச்சி, மாங்குச்சி, அரசு எல்லாம் வச்சு ஒரு ஹோமம் பண்ணி அந்த குடும்பத்துக்குள்ளே நவகிரக தோஷம் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகட்டுன்னு சொல்லி ஆதி காலத்திலே முன்னோர்கள் பாட்டுக்கு நிறைய பாட்டுக்கு இருக்குது. திருவள்ளுவருடைய வம்சத்தில் எழுதக்கூடிய பாட்டுகள் நிறையா இருக்குது. எள்ளு இரும்பு இடுபருத்தி வெங்கலம் அள்ளி கொண்ட வாகனருக்கு ஆடு மாடு கோழி வஸ்திரம் உள்ளிருந்த திருவள்ளுவருக்கு உத்தமதானம் கொடுத்தால் எங்களை கொல்ல வந்த பேய் பிணி காத்து கருப்பு துள்ளி ஓடி போகுமேனு. இப்படி கர்மகாண்ட நூல் ஆதாரப்படி இருக்கிற பாட்டுகளெல்லாம் நூற்றுக்கணக்கான பாட்டு பாடி ஹோமம் பண்ணி அந்த கலசத்தில் பூஜை யாகம் பண்ணி அந்த கலசத்துக்கு ஆவாகனம் பண்ணி அந்த தீர்த்தத்துக்கு ஒரு சக்தி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த தீர்த்தம் எடுத்து அவங்க தலையில் தெளித்து விட்டு அவங்கள குளிக்க சொல்லி வீடு பூரா தெளித்து அன்னைக்கே வறுமையை விட்டு வெளியேற்றுறதுக்கு அன்னைக்கு வள்ளுவர் வாக்குங்கிறது அவங்க அன்னைக்கெல்லாம் பூஜை பண்ணி கொடுத்தாங்க, ஆத்மார்த்தமாக செய்தாங்க, அன்னைக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இதெல்லாம் நடந்தது தானே. இப்படியெல்லாம் நாம் அந்த வறுமையிலிருந்து வந்து இன்றைக்கி பித்தாளை கலசம் வச்சு பூஜை பண்ணுற அளவுக்கு மண் கலையத்திலிருந்து பித்தாளைக்கு வந்திருக்கோம். அன்னைக்கு மண் கலையம்தான். அப்படியெல்லாம் பூஜை பண்ணி அன்னைக்கு ஆரோக்கியமாக யதார்த்தமாக எல்லாரும் வாழ்ந்தாங்க. ஒரு ஜோதிடர் வந்திருக்கிறார் ஊருக்குள்ளேன்னு சொன்னால் ஒரு மகான் வந்ததுக்கு சமம். யாருக்கு நேர காலம் சரியில்லையோ சோதிடர் இவர் நினைக்கிற நேரமும் அவர் வர்ற நேரம் சரியாக இருக்குது. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவருக்கு ஆனந்தமாக சாப்பாடு கொடுத்து என் சாதகத்தை பார்த்து கணிச்சு என்ன பரிகாரம்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க அந்த காலத்திலே முன்னோர்கள். அப்போ பரிகாரம்னு ஒன்று இருந்தங்காட்டி தானே தைரியமாக இருந்திருக்காங்க. இந்த வீடியோவெல்லாம் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாம் இருக்கும் காலத்தில் இதை சொல்லி வச்சுட்டு போகிறோம். நம்ம இல்லாத காலத்துலேயும் நான் உங்களோடு வாழ்கிறதுக்கு இந்த வீடியோ தான் காரணம், ரெக்கார்ட். ஏன்னா ஒரு மனிதனுடைய உயிர் எப்போ வேணாலும் கடவுள் கூப்பிட்டா போய்த்து ஆகணும். மரணம்னு ஒன்று வரும்போது நம்ம அங்கே இருக்க மாட்டோம், அது வரும்போது நம்ம இருப்பதில்லை. அதனால் கடவுளுக்கு எல்லாரும் காலையில் எந்திரிச்சு ஒரு கையை தூக்கி நன்றி சொல்லிடுங்க. ஏன்னா இவ்வளவும் நம்ம வறுமையிலிருந்து செஞ்சதுக்கு கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். இந்த கையை அழகான கையை கொடுத்துருக்கார், நல்ல ஒரு மானத்தை மறைக்க சட்டை கொடுத்துருக்கார், தோளில் போட்டுக்கு ஒரு துண்டு கொடுத்துருக்கார், நெத்து நிறைய 90 சந்தனம் குங்குமத்தை அவர் தான் கொடுத்தார், நம்மளாக தயார் பண்ணோம். ஒரு மணி பார்க்கறதுக்கு ஒரு வாட்சி கொடுத்துருக்கிறார், ஒரு கௌரவமாக இருக்கிறதுக்கு ஒரு கையில் மோதிரம் கொடுத்துருக்கார், மானத்தை மறைக்க வேஷ்டி கொடுத்துருக்கார், வீட்டுக்கு போனால் சாப்பாடு கொடுத்துருக்கார், படுத்துக்கிறதுக்கு பெட்டு கொடுத்துருக்கார், வாழ்கிறதுக்கு மனைவி கொடுத்துருக்கிறார், கொஞ்சருக்கு குழந்தைகளை கொடுத்துருக்கார்.
உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு அத்தை மாமா மச்சம் பங்காளி சித்தப்பன் பெரியப்பன்னு அத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்கார். ஊருன்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்கார். உங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம்னு சொல்லி கொடுத்துருக்கார். இத்தனையும் கொடுத்தது யார்? நம்மளை படைச்ச இறைவன் தானே. நம்மளுக்கு தாய் தந்தை நம்மளை படைச்சிருக்கலாம். தாய் தந்தை படைச்சும் கடவுள் தானே. அதனால் கடவுளுக்கு கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம். அப்போ நம்ம இதுக்கே ஒரு நன்றி சொல்லணும் இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்திரிச்சு பூமாதேவி நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டாலே உங்களுக்கு எல்லா தோஷம் நிவர்த்தி ஆயிரும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, சாமுண்டி படத்தில் சொல்லுவாங்க. அந்த பாட்டு எனக்கு புரியல, அது நான் அதை சொல்லாமல் பரிகாரம் அது வருதா இல்லையா? காலையில் எழுந்திரிச்சு மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்று வச்சுக்கன்னு சொல்லும்போது எல்லாரும் அதை செஞ்சாலே நாம் ஒரு நாள் மிதிச்சிட்டு நடந்து போகிற பூமாதேவியை ஒரு நாள் நம்ம தொட்டு கும்பிட்டுருக்கிறோமா? இல்லை. அதனால் எந்த ஊருக்கு போனாலும் புதுசாக ஒரு ஊருக்கு போனீங்கன்னா அந்த ஊரை நீங்கள் தொட்டு கும்பிடுங்க. அந்த ஊர் உங்களை வரவேற்கும். அந்த ஊரில் உங்களுக்கு கேடு வராது. அந்த ஊரில் கெட்ட பேர் அவமானம் வராது. அந்த ஊரில் பொழைக்கலாங்கிற எண்ணம் வரும். அங்கே வருமானம் வரும். மண்ணை மட்டும் தொட்டு கும்பிடுங்க. நீங்கள் மண்ணை மதிச்சாச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். நம்மளோட கௌரவம் குறையாது. நம்ம கௌரவம் குறைஞ்சு போகிறதில்ல. தொட்டு கும்பிடுங்க. சரி, இந்த வீடியோவை நீங்கள் ரொம்ப இடவிடாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குது. என்னுடைய காலத்தில் இதெல்லாம் நம்ம ஏன் நம்ம சாதிச்சுட்டு இதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா, நம்மளை போல் இன்னும் 4 பேர் இதோட இப்படி செய்யலாம்னு ஒன்று இருக்க மாட்டேங்குதுன்னு கூட நினைக்கலாம் இல்லையா? நம்மளை போல் இவ்வளவு தூரம் அவர் செஞ்சுருக்கிறாங்க, எவ்வளோ காசு சம்பாரிச்சிருக்கணும், எத்தனை செலவாகிருக்கும், இத்தனை உருவாக்கிறதுக்கு எவ்வளோ உழைப்பு செலுத்தியிருப்பார், உடம்பை எத்தனை ஒத்துழைச்சிருப்பார், உடம்பை எப்படி வறுத்தெடுத்திருப்பார், மனுஷன் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரான்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குறவங்கள 1000 பேர் பார்க்குறவங்கள ஒரு 10 பேர்த்துக்கு அந்த மாதிரி ஒரு புண்ணியம் கிடச்சி நீங்களும் போய் செஞ்சால் நீங்கள் ஒரு 10,000 பேர்த்துக்கு போய் செஞ்ச மாதிரி தானே. அதனால் நம்மளால் முடிஞ்சது வாழ்க்கையில் கட்டாயமாக சாதனை பண்ணிட்டு தான் இந்த மண்ணுக்குள்ளே போகணும். அதை மட்டும் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மறந்துடாதீங்க. ஜோதிடம் என்பது உங்கள் ஜாதகத்தை வாழ்க்கையை சோதித்து திடமாக சொல்லி இதை நடக்கும்னு சொல்கிறதுக்கு தான் வள்ளுவர் வாக்குன்னு என்று பொருள். அதனால் நாம் அந்த வயிற்றில் பிறந்து எங்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுடைய முன்னோர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை சொல்லி, நீங்கள் கீழே நம்பர் போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பரில் ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். இப்போல்லாம் நேரில் வந்து பார்க்குறது எல்லாத்துக்கும் வேலை இருக்குது. நீங்கள் காலையில் ஒரு சென்னையிலேருந்து ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா அவர் 8 மணி நேரம் ஆகும் என்னை வந்து பார்க்குறதுக்கு. திருப்பூர் ஜாதகம் பார்க்குறது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம். இது ஒரு பார்த்துட்டு திரும்பி போகிறக்குன்னு ஒரு 8 மணி நேரம் ஆகும். 8 8 16 மணி நேரம் ஆச்சு. ஒரு 2 நாள் பொழப்பு போயிடும். இந்த 2 நாள் பொழப்பில் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு தொழில், ஒரு கூலி வருமானம் செஞ்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய டயத்தை எதுக்கு வேஸ்ட்டு பண்ணுறீங்க?
அதே குரலில் நம்ம வந்து டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுத்தா ஜாதகத்தை பார்த்து ஃபோன் மூலியமாகவே முக்கியமான விஷயங்களை நீங்களே ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கலாமே. தெரிஞ்ச பலன் கிடைக்கும், நீங்களும் பெரிய ஆள் ஆகலாமே. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சு அதை முறையாக வழிபட்டுவாங்க. இன்னமும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் பரிகாரம் இருக்குது, அதை முறையாக செய்யணும், முறையோடு செய்யணும், அவ்வளோதான் என்று சொல்லி நீங்கள் ஃபோன் நம்பருக்கு ஏதாவது தகவல் இருந்தால் கூப்பிடுங்க. ஸ்டாஃபெல்லாம் எடுப்பாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. டேட்டா பத்து டைமெல்லாம் அனுப்பிச்சி வைங்க. ஜாதகம் பார்த்து கணிச்சு உங்களுக்கு ஃபோன்லேயே பலன் சொல்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நிறைவாகட்டும்னு சொல்கிறத விட முதல்ல உங்கள் உள்ளம் நிறைவாகட்டும், அப்போ எல்லாம் நிறைவாகட்டும். கரெக்டுங்களா? உள்ளம் நிறைவாகட்டும், அப்போ எல்லாம் நிறைவாகட்டும். உள்ளம் நிறைவானா எல்லாம் நிறைவாயிடும். இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான நாள். எல்லா மக்களுக்கும் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப நேரம் பேசியிருப்பேன். இது முக்கியமாக நீங்கள் வந்து இந்த பேச்சு பேசுனதுக்கு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த அளவுக்கு நம்ம செய்த இந்த புக்கெல்லாம் எழுதுனதுக்கும் நாம் செய்த சாதனைகளுக்கும் ஒரு ரூபாய்க்கு ஒரு ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டு நீங்கள் ஒரு வாழ்த்து சொன்னீங்கன்னு வைங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அதை தவிர வேறு பணம் கொடுத்தாங்க கூட அந்த திருப்தி வராது. நிறைய ஜோதிட மாநாடுக்கு போய் நான் சாப்பாடு போட்டிருக்கேன். இந்த சாப்பாடு போட்ட சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பணம் என்னமோ கவுண்டரில் கட்டிடுறோம். 500 சாப்பாடுன்னா சாப்பாட்டுக்கு உண்டான பணத்தை கட்டிடுறோம். ஆனால் இந்த சாப்பாடு சாப்பிட்டுட்டு வந்து இந்த மக்கள், ஐயா சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குதுங்க ஐயா, அந்த குழம்பு ரசம் பொரியலெல்லாம் ரொம்ப பிரமாதம்ங்க, நான் எங்கேயுமே இந்தளவுக்கு சாப்பிடல, ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க ஒரு வாழ்த்து வாங்க பாருங்கள். 1 கோடி கொடுத்தாலும் அந்த வாழ்த்து கிடைக்காது. அவ்வளோ ஆனந்தமாக சொல்லுவாங்க. இப்படி போட்டு சாப்பாடு கொடுத்தா அவங்ககிட்ட உண்மையான ஆனந்தத்தை நம்ம பார்க்க முடியுது. அவங்ககிட்ட வேறு எந்த சுயநலம் இல்லை, அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அதனால் சாப்பாடு போடுறது மிகப்பெரிய புண்ணியம். ஒரு காலத்தில் வகுத்தல் போட்டால் தான் ஜோதிடம்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? வகுத்தல் போட்டால் தான் வகுத்துக்கு சோறு அந்த காலத்தில். அப்போ எவ்வளோ வறுமையில் இருந்து இந்த ஜோதிடத்தை நம்ம வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்துக்கிறோன்னு பாருங்கள். அதனால் கஷ்டப்பட்டு வளர்த்துனால அந்த தொழிலை அழியக்கூடாது. இந்த மக்களோட மக்கள் அந்த உலகத்தை நல்லா வாழணும். அதுக்காகத்தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்குது இன்றைக்கி உங்களோட பேசுனதில். நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புத்துணர்வு தெரியும். அது மூலிமா நீங்கள் என்னை கூப்பிடுவீங்க நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடுவீங்க. அது எதுக்காகன்னா நீங்கள் ஒரு சந்தோஷமாக நீங்கள் இதை பார்த்ததுக்கு ஒரு நன்றி சொல்கிறீங்க, அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அடுத்த பதிவில் உங்களை கண்டிப்பாக நான் சந்திக்கிறேன். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.